தலைவர், என்னை ஏன் பிடிச்சி வச்சிருக்கீங்க?
அது எங்கள் சார் வந்தானே சொல்லுவார்.
ஓகே வெல் மேடம், அது வரைக்கும் தண்ணி கிண்ணி ஏதாவது கிடைக்குமா?
எங்கள் சார்கிட்ட கேளுங்க, அவர் கொடுப்பாரு.
தலைவர், ஏதாவது ஜூஸு கீஸு கிடைக்குமா?
டேய் மூட்டுறா.
தலைவர், அது இருக்கட்டும், என்னை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க?
நேற்றுக்கு காலையில் நியூ இயர்.
தலைவர், அது இருக்கட்டும், ஏதாவது காப்பி கீப்பி கிடைக்குமா?
இல்லை, செருப்படி இருக்கு, வேணுமா?
எது போட்டாலும் ஒரு டசனாக போட்டு விடுங்க.
நான் போடுறதுக்கு அதை நான் வாழைப்பழமாடா, செருப்படிடா.
தலைவர், அது இருக்கட்டும், அது நியூ இயர்னு சொன்னீங்க, அதை சொல்லுங்க.
நேற்று காலையில் நியூ இயர்.
தலைவர், அது அப்பளே சொல்லிட்டீங்க.
டேய் முதல்ல நான் சொல்கிறத கேளுடா.
நேற்று காலையில் நியூ இயருக்கு ஸ்பெஷலாக உங்கள் லவர் ஏதோ கேட்டிருக்காங்க, அதுக்கு நீங்கள் துவரம்பருப்பு பாயசம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. தலைவர், துவரம்பருப்பு பாயசம் இல்லை, ரேஷன் கடையில் போட்ட பருப்பு பாயசம்.
டேய் அது யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்களாடா? கொடுத்த பாயசத்தில் விஷம் கலந்துருக்கு. உங்கள் லவ்வர் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
ஐயோ, நான் விஷம் கலக்கல.
என்ன இப்படி அழுவுதான்? சார் அழுது முடிச்சாச்சா?
எஸ்.
சரி சொல்லுங்கள், ஏன் விஷம் கலந்தீங்க?
தலைவரை, நான் விஷம் கலக்கல, அது ரேஷன் அரிசி.
அது என்ன உண்மைதான்.
சார், நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
டேய் அந்த பாயாசத்துக்கான ரெசிபி சொல்லுடா.
தலைவர், ஏன்?
ஏன் லவ்வரையும் கொலை பண்ணதான். சரி, ஏன் உன் லவ்வருக்கு பாயாசத்தில் விஷம் வச்சு கொடுத்த?
அது நியூ இயருக்கு முந்தின நாள் நியூ இயருக்கு பாயாசம் வைக்கன்னு சொன்னான், நான் ஓகேன்னு சொன்னேன். அவள் பாயாசம் வைக்க சொன்னா விஷம் வச்சுட்டா, அதான் நான் அடுத்த நாள் விஷம் வச்சுட்டேன்.
ஆஃபீஸர்ஸ் அவனை அரெஸ்ட் பண்ணுங்க, உண்மை வாயிலேருந்து வெளில வந்துருச்சு.
டேய், அடுத்த பாயாசம் உனக்கு தான்டா.